வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது காங்கிரஸ் வந்து உரிமை மீறல் கொண்டு வந்திருக்காங்க அமித்ஷா மேலே. அமித்ஷா மேலே மட்டும் இல்லாமல் நிறைய அமைச்சர்கள் மேலே கொண்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி வெளிவரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலேயே வந்து பொய் பேசுகிறாங்க தொடர்ச்சியாக. இதே மாதிரி தான் நாடாளுமன்றத்தில் கடந்த காலங்களில் நிதி கொடுத்ததில் பொய் பேசினாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்தது. இப்போது ராஜ்யசபாவில் பேசிய அமித்ஷா அவர்கள், நாங்கள் 23ஆம் தேதி, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி 3 நாட்களும் நாங்கள் வந்து கேரளாவுக்கு சொன்னோம், எல்லாரும் பெரிய வெள்ளம் வரப்போகுது, நிறைய பேர் பாதிக்கப்பட போகிறாங்க, புதஞ்சிருவாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னோம், மீட்பு படைகளை அனுப்பி வைப்போம்னு சொன்னோம், அவங்க வந்து கண்டுக்காமல் இருந்துட்டாங்கன்னு சொல்கிறார். அதாவது கேரளா மக்களிடத்தும் இந்திய மக்களிடத்துலையும் கேரளா அரசாங்கம் பாருங்கள் செயலற்று இருந்தது, இதே பிஜேபி கவர்மெண்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறதுக்காக அவர் சொல்கிறார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஆங்கில ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே இல்லைங்க அவர் சொன்னது பொய், ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் அவர் பேசவே இல்லை நாடாளுமன்றத்தில். நாடாளுமன்றத்தில் பேசினா அவை குறிப்பில் இருக்கும், ராஜ்யசபாவில் பேசினாலும் அவை குறிப்பில் இருக்கும். அவை குறிப்பிலே இல்லை. அவை குறிப்பிலே இல்லைன்னா ஒருவேளை அவர் வீட்டிலேயே உட்காந்து அவர் ஏதோ யோசனையில் பேசிட்டாரா இல்லை மறந்து போய் சொல்லிட்டாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஒரு உறுப்பினர் வந்து சபையில் வந்து இந்த மாதிரி பொய் பேசினாங்கன்னா இதே பிஜேபி மற்ற உறுப்பினர் பேசியிருந்தால் பிஜேபி உரிமை மீறல் கொண்டு வரலாம். ஏன்னா பிஜேபியை உரிமை மீறலாம் கொண்டு வர மாட்டாங்க, தகுதி நீக்கம் போயிடுவாங்க. அவர் வந்து பொய் பேசிட்டார் அதெல்லாம் முடியாதுங்கன்றுவார். மகிமா மைத்தாக்கு பண்ணாங்களா அதெல்லாம் முடியாதுங்க, அந்த அம்மா தப்பாக பேசிட்டாங்க, ஒரு குழு போடுவாங்க, அவங்க விசாரிக்கும், உடனே அறிக்கை போட்டு இல்லைப்பான்றுவாங்க. அப்போ உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா ஏன் இந்த பொய்யை சொன்னார்? இது வந்து பொய் சொல்கிறதுனால பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணுமாங்க. நீங்கள் ஏங்க நீங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ அறிஞர்கள் இருக்காங்க, உள்ள எல்லாமே எம்பிக்கள் இருக்காங்க, அவங்க முன்னால் நீங்கள் பேசுகிறீங்க. நான் ஏற்கனவே எச்சரித்தேன் அப்படின்னா அவங்க கேட்பாங்களே, என்றைக்குங்க நீங்கள் சொன்னீங்க, சொன்ன மாதிரி ஞாபகமே இல்லையே. சரி, அஃபீஷியலாக ஏதாவது லெட்டர் எழுதியிருப்பீங்க, இல்லை ஆதாரமாக வச்சுருப்பீங்களா, ஆதாரத்தை காட்டுங்க. ஒன்றுமே இல்லையே. ஒன்றுமே இல்லாத போது 23, 24, 25 ராஜ்யசபாவில் அப்படி ஒரு விஷயத்தை வந்து நம்ம அமித்ஷா பேசவே இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இப்போ அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாநிலம், இங்கே கூட நம்ம தமிழ்நாட்டில் பெரு வெள்ளை ஏற்பட போகுது அப்படின்னு இப்போ எல்லா நியூஸ்லேயும் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஊர்லேயும், மேற்கு வங்காளம் எல்லா ஊர்லேயும் வரும். யாராவது ஒருத்தர் வயநாட்டில் பெரிய விஷயம் வரப்போகுது, மிகப்பெரிய அழிவு இருக்கலாம் என்று மக்களை எல்லாம் பாதுகாப்பாக இருங்க, ஸ்கூலுக்கு ஸ்கூல் லாக் பண்ணி, அது வழியாக தான் நடந்தது. எப்படி இவங்க வந்து சொல்லாத விஷயத்த சொல்லணுன்னு சொல்லுவாங்க? அப்போ இது என்னென்னா ஒரு நூலை விட்டு பார்க்கறது, அமைதியாக இருந்தால் விட்டுறது. இப்போ காங்கிரஸ் வந்து இதுக்கு உரிமை மீறல் கொண்டு வந்திருக்காங்க. உரிமை மீறல் என்ன சொல்லுது? ஒரு உறுப்பினர் சபைக்கு தவறான தகவல்களை தந்தால் அவர் மீது உரிமை மீறல் கொண்டு வரலாம்.
மறுபடியும் சொல்கிறோம், உரிமை மீறல். அடுத்து இப்போ காங்கிரஸ் என்ன கோரிக்கை? ஏங்க உள்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லைங்க, அவரை முதல்ல மாற்றுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பொது சபையில் இவர் தவறு செஞ்சுட்டார், இதுக்கு நீங்கள் என்ன பதில்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் பதில் சொல்லலை. இன்னும் குறிப்பாக இவங்க முன்னாடி சொன்னேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக ஆதாரத்தை காமிக்கிறேன், அதுக்கும் ஆதாரத்தை காமிக்கிறது இல்லை. எப்படி வந்து ஒரிசாவில் வந்து இந்த பொக்கிஷ அறையினுடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு வி.கே. பாண்டியன் மேலே குறை சொன்னாங்களோ அதே மாதிரி அப்போ தொடர்ந்து ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க. இதுவரை அமித்ஷா அவர்கள் சொன்ன பொய் என்ன? ஏன்னா உங்களுக்கு தெரியும், அந்த என்கவுண்டர் வழக்கில் வந்து அமித்ஷாக்கு கேஸ் போட்டு அது ஒரு போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அதை தொடர்ந்து நடந்த வன்முறை, இது எதுவுமே மோடிக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னது. ராமர் பாபர் மசூதி ராமர் கோயில் இடிக்கிறது எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னது. ராமர் கோயிலை கூட உச்சநீதிமன்றம் கட்ட சொன்னிச்சுன்னு மோடி ஒரு பொய் சொன்னார் பாருங்க. முஸ்லீம்கள்ட்டிருந்து எடுத்து கட்ட சொன்னதே உச்சநீதிமன்றமா, உச்சநீதிமன்றம் அப்படியே சொன்னிச்சு. இது தொடர்ந்து வேற சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் கட்சி வந்ததுன்னா எல்லாத்தையும் தாலி ஏற்றுருவாங்க, இதெல்லாம் தேவையில்லாத பொய். அதுவும் இல்லாமல் இந்தியாவுடைய கடன் எவ்வளோ இருக்குது, நீங்கள் எவ்வளோ கடன் தள்ளுபடி பண்ணீங்க, 185 லட்சம் கோடி கடன் இருக்கே, அந்த மாதிரியான உண்மைகளை மறைத்தவர். இப்போ ஒன்றும் இல்லை, நிதின் கட்கரி சொன்ன வார்த்தை என்ன, அது பெரிய ஊடகங்களை விவாதிச்சாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் பெருசாக விவாதிக்க வேணாம். ஏன்னா நிதின் கட்கரி என்ன பண்ண முடியுங்கிறீங்க? அவரும் எதிர்பார்த்துட்டு இருக்கார் மோடியோட இதுக்கு. அவர் லெட்டர் தான் எழுத முடியும், வேறு என்ன பண்ணிட முடியும்? பெரிய சீனியருக்கு அவர் தான் மரியாதை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அந்த மோடியை மிரட்டுறதுக்கு கிரட்டுறதுலாம் முடியாதுங்க. வெளிப்படையாக பேசினா மோடி தான் கிங்கு. அவர் எப்போ அடி வாங்க மாட்டாருன்னா கண்டிப்பாக வாங்குவார். அது எப்போன்னு தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரை இவங்க லெட்டர் எழுதுவாங்க, என்ன வேணால் எழுதிட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுடைய கணிப்பு வந்து ஒரு 2 வருஷம் அந்த ஆட்சி போகுங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மகாராஷ்டிராவில் அடி வாங்க போகுது, கண்டிப்பாக அடி வாங்கும். இப்போயே நம்ம சொல்கிறோம், இந்த தேர்தல் ரிசல்ட் மகாராஷ்டிரா அடி வாங்கும். ஹரியானா ரொம்ப கஷ்டம். அதாவது காங்கிரஸ் அப்பர் ஹேண்டு ஒழுங்காக வேலை பார்த்தா காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜார்க்கண்டை அடித்து மோதுவாங்க 2 பேருமே, ஏன்னா ஹேமந்த் சோரன் வந்ததுனால அடித்து மோதுவார். இந்த 3 மாநிலங்களை தாண்டி அடுத்து வந்து டெல்லியும் பீகார் வருது. பீகார் ரொம்ப முக்கியம். சிராக் பாஸ்வான் யார், அவங்க இப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய மாமா பராக் பாஸ்வான், அவர் போயிட்டார். தனியாக கேண்டிடேட் நிறுத்துறங்கிறாரு. கேண்டிடேட் நிறுத்தினா இதே மாதிரி தான் சிராக் பாஸ்வான் ஏற்கனவே கேண்டிடேட் நிறுத்தி நம்ம நிதிஷ்குமாருடைய வேட்பாளர்கள் 28 பேரை தோக்கடிச்சார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது 2 வருஷம் பிரச்சனை இல்லை. 2 வருஷத்துக்கு பிறகு கண்டிப்பாக பிரச்சனை வரும். பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோடனே பிரச்சனை வரும். இது வந்ததுன்னா மோடி தாங்க மாட்டார். அப்போ கரெக்டாக எல்லாரும் முட்டி மோதுவாங்க. அது வரை எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன்னா அமித்ஷா சொன்னதெல்லாம் பிஜேபி இருக்க எல்லாத்துக்கும் உடன்பாடா, எல்லாம் திட்டிட்டு தான் இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையை 2-3 பேரை வச்சுட்டு பண்ணுறாருல, இங்கே இருக்கவங்க திட்டுறாங்கல்ல, அதே மாதிரி தான் மோடியும் அந்த 2-3 பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கான ஒரு சான்ஸ் பார்ப்போம். சான்ஸ் வந்ததுன்னா அத்வானி தான் அடுத்து. அத்வானி மாதிரி வீட்டில் உட்கார வேண்டியதான். அப்புறம் 2036 2046ன்னு கதை விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. வீட்டில் கொண்டு உட்கார வச்சாங்க, இன்னொருத்தர் வந்துடுவாங்க. பழையன புகுதலும் புதியன வருவதும் தான் இயற்கைங்கிற மாதிரி ஆயிரு போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பேரழிவு நடந்து இது வரைக்கும் பேரிடர் நிவாரண நிதி ஏன் பேரிடர் நிவாரணம் அறிவிக்கவில்லை, அதை ஒரு பேரிடராக அறிவிக்கவில்லை அப்படிங்கும்போது இதை பற்றி நம்ம பேசுகிறதே ஒன்றும் இல்லை. ஆனால் என்னென்னா, எல்லாத்தையும் பண்ணுங்க. ஆனால் வந்து நீங்கள் ஒரு பாராளுமன்றத்துலேயோ ராஜ்யசபாலையும் நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னா வேறு எப்படி உங்களை நம்புறது? எதை தான் நம்புறது? அப்போ நீங்கள் பாட்டுக்கு எங்களுடைய கையிருப்பு இவ்வளோ இருக்கிறது, நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, அனைவருக்கும் நாங்கள் வந்து பட்ஜெட்டில் நிறையா சலுகைகளை கொடுக்கிறோம். என்ன சொல்கிறாங்க? ஒரு 5 மாநிலங்களுக்கு நாங்கள் டெவலப் பண்ணுறது கொடுக்குறாங்கிறாங்க. கொடுக்காம விட்டா யார் கேட்க முடியும்? ஏற்கனவே வெள்ளச்சாதத்துக்கு பணம் கொடுத்தவங்கன்னு சொன்னவங்க தானே இவங்க, இல்லவே இல்லை. அதே மாதிரி தான் ஆளுநர் கோப்பு வச்சுக்கிட்டே எங்களுக்கு வரலன்னு சொன்னார். இப்படி முன்னுக்கு பின் முரண்பாடுகள் தொடர்ந்து எல்லாத்தையும் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த அரசு ஒரு கோமாளி அரசுங்கிறது நல்லாவே தெரியும். இந்த விஷயம் உரிமை மீறல் கொண்டு வராங்கன்னா ஒன்றும் ஆகப்படுறதில்லை. ஆனால் ராஜ்யசபாவில் இப்போ வந்து பெரும்பான்மை இல்லாமல் இருக்காங்க பிஜேபி. அங்கே வந்து ஓட்டெடுப்பு ஏதாவது நடத்தியவங்க பொய் சொல்கிறாருங்கன்னு சொன்னாங்கன்னா ஜெகன்மோகன் ஏற்கனவே டென்ஷனில் இருக்கார், கடுப்பில் இருக்கார். அப்படியே ஜெகனே ஓட்டு போட்டாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா பிஜு ஜனதாலாம் ஆதரவு கொடுக்க மாட்டேன்ட்டீங்க. அப்போ ராஜ்யசபாவில் நம்ம இவரை வச்சு யார், அதனால தான் பாராளுமன்றத்தில் கொண்டு வரல, ராஜ்யசபாவில் கொண்டு வராங்க. இன்றைக்கி அவரை வச்சு நீங்கள் உரிமையல் கொண்டு வரணுங்க, அவருக்கு வந்து ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்கன்னு கேட்டு அதை ஒத்துக்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி அமித்ஷா ஆகிட்டார். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வாங்க சமரசமாக போகலாங்கன்னு கார்கேவை கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.